தமிழகத்தில் 13 மாவட்டங்களில் சுமார் 2.5 லட்சம் முந்திரி ஆலை தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள். இத்தொழிலாளர்கள் 2014 bjp Modi அரசாங்கம் பதவியேற்றதற்கு பிறகு இத்தொழில் மிகப்பெரிய மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்கு உள்ளாகி இன்றைக்கு அத்தொழிலாளர்களுக்கு வேலை இழந்து மிகப்பெரிய வாழ்வாதாரம் இழந்த நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக 2.5 லட்சம் தொழிலாளர்கள் இத்தொழிலில் பணிபுரிந்து கொண்டிருந்தார்கள். கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி, தூத்துக்குடி, புதுக்கோட்டை, கடலூர் போன்ற மாவட்டங்களில் இத்தொழில் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. மத்திய அரசாங்கத்தினுடைய ஏற்றுமதி இறக்குமதி வரி கொள்கையின் காரணமாக இத்தொழில் நலிவின் விளிம்பில் இருந்து கொண்டிருக்கிறது. சுமார் 2.5 லட்சம் முந்திரி ஆலை தொழிலாளர்கள் பணிபுரிந்து கொண்டிருந்த இந்த அரங்கத்தில் தற்போது சுமார் 25,000 தொழிலாளர்கள் தான் வேலை செய்யக்கூடிய வகையில் அந்த தொழில் பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டுமே 450க்கும் அதிகமான முந்திரி ஆலைகள் செயல்பட்டு கொண்டிருந்தது. சுமார் 1 லட்சத்திற்கும் அதிகமான முந்திரி ஆலை தொழிலாளர்கள் பணிபுரிந்து கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய கொள்கையின் காரணமாக அந்த ஆலைகள் எல்லாம் இழுத்து மூடப்பட்டு ரியல் எஸ்டேட்டுகளாக பிளாட்டு போட்டு விற்கும் அவல நிலைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். இத்தொழிலில் படித்து முடித்து வேலையின்றி இருக்கக்கூடிய வாலிபர்கள் அரசாங்கத்தினுடைய கடன்களை பெற்றுக்கொண்டு 1, 2 ஆலைகளை உருவாக்கி அந்த ஆலைகளின் மூலமாக உரிமையாளர்களாக மாறி இருந்த சூழ்நிலையில் இன்றைக்கு கடன்களை அடைக்க முடியாமல் அந்த ஆலைகள் எல்லாம் வங்கிகள் மூலமாக ஏலத்துக்கு விடப்பட்டு இன்றைக்கு அந்த ஆலை நடத்தி கொண்டிருந்த நிறுவன உரிமையாளர்கள் வேலை இழந்து தவிக்கக்கூடிய அவல நிலைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். இத்தொழில் மூலமாக மத்திய மாநில அரசாங்கத்திற்கு ஏராளமான அந்நிய செலவாணி ஈட்டிக் கொடுக்கக்கூடிய தொழிலாக இருந்து கொண்டிருந்தது. இத்தொழில் அரசாங்கத்தினுடைய கவனம் இல்லாமல் இன்றைக்கு அழிவின் விளிம்பில் கொண்டு இருக்கிறது. சமீபத்தில் தமிழக அரசாங்கம் விவசாய பட்ஜெட்டின் மூலமாக முந்திரி விவசாயத்திற்கும் முந்திரி தொழிலுக்குமான ஒரு நலவாரியத்தை கேஷ்யூ கார்பரேஷன் என்ற ஒரு அமைப்பை உருவாக்குவதற்கு முதல் கட்டமாக 10 கோடி ரூபாய் அனுமதித்திருக்கிறார்கள். தமிழகத்தில் முந்திரி கழகம் கேஷ்யூ கார்பரேஷன் அமைக்க வேண்டும் என்று தமிழ்நாடு முந்திரி பருப்பு தொழிலாளர் சங்கம் CITU சுமார் 20 ஆண்டுகளாக கோரிக்கை வைத்து போராடி கொண்டிருக்கிறது. அண்டை மாநிலமான கேரள மாநிலத்தில், அந்த மாநிலத்தில் மிகப்பெரிய தொழிலாக முந்திரி ஆலை தொழில் இருந்து கொண்டிருக்கிறது. அங்கே அந்த அரசாங்கம், இடது முன்னணி அரசாங்கம் அந்த தொழிலாளிகளை தொழிலை பாதுகாப்பதற்கு கேஷ்யூ கார்பரேஷன் அமைத்து வரும் பட்ஜெட்டில் ஒரு பெரும் நிதியை உருவாக்கி அந்த தொழிலையும் தொழிலாளியையும் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று தமிழகத்திலும் 2.5 லட்சம் தொழிலாளிகளுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கு முந்திரி கழகம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை CITU வலுவாக அரசாங்கத்தின் முன் வைத்தது. தற்போது அந்த ஒரு சிறு முன்னேற்றம் என்பது தமிழக அரசாங்கத்தினுடைய கொள்கையில் வந்திருக்கிறது என்பதை நாங்கள் வரவேற்கிறோம். உடனடியாக இந்த கேஷ்யூ கார்பரேஷனை அமைத்து அந்த செயல் திட்டங்களை உருவாக்கி தமிழகத்தில் அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய முந்திரி ஆலை தொழிலையும் அந்த முந்திரி விவசாயத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்று CITU கோரிக்கையாக தமிழக அரசாங்கத்தின் முன் வைத்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய கொள்கையின் காரணமாக தமிழகத்தில் மட்டுமல்ல, கேரளா மாநிலத்திலும் அண்டை மாநிலமாகிய ஆந்திரா, கர்நாடகா இந்த மாநிலங்களிலே ஒரு மிகப்பெரிய தொழிலாக இருந்த இந்த முந்திரி தொழில் என்பது இந்த மாதம் தமிழ் இந்தியாவை விட்டு வேறு நாடுகளில் போகக்கூடிய அளவிற்கு இந்த வேலை, இந்த தொழிலே இங்கே அழியக்கூடிய வகையிலே மத்திய மோடி அரசாங்கத்தினுடைய கொள்கை அமைந்து கொண்டிருக்கிறது. அதில் மத்திய அரசாங்கம் ஒரு மாற்றத்தை உருவாக்கி இந்த இந்தியாவிற்கு தேவையான மூலப்பொருளை முந்திரியை இங்கேயே உருவாக்குவதற்கான செயல் திட்டத்தை மத்திய அரசாங்கம் உருவாக்க வேண்டும். அதன் மூலமாக வெளிநாட்டை நம்பி இருக்கக்கூடிய மூலப்பொருளை நம்பி இருக்கக்கூடிய நிலை மாறி இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய பல லட்சம் முந்திரி ஆலை தொழிலாளிகளுக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இந்த முந்திரி விவசாயத்தை, முந்திரி உற்பத்தியை இந்தியாவிலேயே உருவாக்க முடியும் என்பதுதான் CITU முன்வைக்கக்கூடிய கோரிக்கை. அந்த அடிப்படையிலே நம்முடைய இந்தியாவில் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த 4 மாநிலங்களில் மட்டுமல்ல, இந்தியாவில் பல்வேறுபட்ட மாநிலங்களிலே இந்த முந்திரி தொழில் என்பது இன்றைக்கு விரிவடைந்து கொண்டிருக்கிறது. இந்த தொழிலையும் தொழிலாளிகளையும் பாதுகாப்பதற்கு மத்திய bjp மோடி அரசாங்கம் திட்டமிட வேண்டும் என்று CITU தொடர்ந்து குரல் வைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த வரக்கூடிய மே மாதம் 20ஆம் தேதி நடைபெறக்கூடிய இந்த அகில இந்திய வேலை நிறுத்தத்தில் முந்திரி ஆலை தொழிலாளிகள் இந்த கோரிக்கைகளை முன்வைத்துக் கொண்டு பெருமளவில் இந்த வேலை நிறுத்தத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே அந்த தமிழ்நாடு முந்திரி பருப்பு தொழிலாளர் சங்கம் தொழிலாளிகளை விரும்பி கேட்டுக்கொள்கிறது. தமிழக அரசாங்கம் உடனடியாக இந்த தமிழகத்திலே இருக்கக்கூடிய சுமார் 13 மாவட்டங்களிலே 2.5 லட்சம் தொழிலாளிகளுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கக்கூடிய வகையிலே இந்த ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய கேஷ்யூ கார்பரேஷன் அமைத்து திட்டமிட்டு உடனடியாக இந்த தொழிலாளிகளையும் தொழிலாளியுடைய வாழ்வாதாரத்தையும் பாதுகாப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போன்று சென்னை உயர்நீதிமன்றம் தற்போது அறிவித்திருக்கக்கூடிய தொழிலாளியுடைய சங்கம் சேரும் உரிமை, தொழிலாளியுடைய அந்த உரிமைகளில் ஒன்று ஆலைகளில் முன்பு தன்னுடைய கொடியை உயர்த்தக்கூடிய கொடிக்கம்பங்களை நாட்டி இந்த சங்கங்களுடைய பலகையை வைத்து ஆண்டாண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த உரிமைகளுக்கு இன்றைக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அது சரியல்ல என்பதை உயர்நீதிமன்றமும் தமிழக அரசும் அதை மேல்முறையீடு செய்து தொழிலாளருடைய உரிமையை பெற்றுக் கொடுப்பதற்கு தயாராக வேண்டும். இந்த கோரிக்கைகளை எல்லாம் முன்வைத்து நடைபெறக்கூடிய மே 20 வேலைநிறுத்தத்தில் தமிழ்நாடு முந்திரி பருப்பு தொழிலாளர் சங்கம் CITU முழுமையாக கலந்து கொள்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தொழிலாளிகளும் சங்க வேறுபாடின்றி அனைத்து தொழிலாளிகளும் இந்த வேலைநிறுத்தத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.